முதலில் பாம்பு கடித்த இடத்தில் அந்த லாரமணியை காட்டு அண்ணபூரணி உன்னை எப்போது வருவாய் மைந்தா என் மார்பிலை எப்போது நீ விளையாடுவாய் உன் ஆதரவுக்கு நன்றி உன் நன்றியை கேட்க நான் இங்கு வரவில்லை உன் வாழ்வில் பங்கு பெறுவதற்கு நாகினி சுனிந்தா நீ ஊதிய மகுடியின் ஓசை என் ஆசையை தூண்டியது வாழ்கினே என்று வாழ வந்த இந்த தெய்வ சௌந்தர்யத்தை வழி அனுப்பாமல் ஏற்றுக்கொள் தவறாக நான் ஒருத்தியுடன் வாழ்பவன் பல மனைவியருடன் பகவானை போகம் அனுபவிக்கையில் மாநிலனுக்கு கட்டுப்பாடு எதற்கு நாகினி என் நேர்மையை போரிக்கவா இல்லை பாதிக்கிறேன் பொருட்டு வளர்ந்த இந்த பொன்மகள் இப்படி கிடக்கிறாளே இவளுக்கா துரோகம் நான் ஒருத்தையம் வாழும் நான் தான் அந்த காரணம் உன்னை கடவுளாக்குகிறது மோசம் செய்வது பாவம் நான் உங்களை பிரித்து விட்டால் அதையின் கர்மம் அதை நிரந்தி நீ தப்பிக்க விரும்பினார் என்னை கை பிடித்து முடியாது நாடி வந்தவளை நாடி பிடித்து பார்க்கும் நயவஞ்சக திரும்பி வந்தவனை ஏற்காக உன் அறியாமைக்கு நீ விலை கொடுக்கத்தான் போகிறாய் நாகினி எந்த மனைவியின் பொருட்டு என்னை ஏற்க மறுக்கின்றாயோ அந்த மனைவியையே நீ மறந்து போவாயாக ரகுதி சுவாமி சுவாமி என்னை பாருங்கள் பேசுங்கள் சுவாமி

என் சாயலில் உங்கள் கணவன் இருக்கலாம் என்னை மன்னியுங்கள் சுவாமி சுவாமி என்னை விட்டு போகாதீர்கள் சுவாமி

உன் வாலிபத்துக்கு வடித்துளை நீ சரியா வாழ்க்கையை வசந்த விழாவாக்கி நீ மன்மந்தராக நான் ரதியாக ரவியாக மனைவி எனக்கு மாதா என்னை மன்னித்து விடுங்கள் மனைவியை திருத்தி வைத்து தனிமையை பயன்படுத்தினாலும் உன் ஆண்மை விழிக்க மறுக்கிறது சுனந்தா உனக்கு சரியான பாடம் கட்டிக்காவிட்டால் நான் சற்பத்தனி கண்ணியன்